அப்பா கவலைப்படாதீர்கள், நாங்கள் உங்களுக்கு மகனாக மகளாக இருக்கிறோம் என்று சொன்ன அந்த ஆறுதல் வார்த்தைகள் தான் என்னை வலிமைப்படுத்தி வலிமைப்படுத்தி இன்னும் ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கி அவர்களெல்லாம் அப்பா என்று சொல்ல வேண்டும் என்ற உந்து சக்தியோடு நான் என்னை தயார்படுத்தி வருகிறேன். விதி வலியது என்பதை இறைவன் எனக்கு உணர்த்தி இருக்கிறான் என்றால், இறையருள் இந்த குடும்பத்திற்கு இருக்கிறது என்றால் என் மகன் எனக்கு திரும்பி கிடைத்ததுதான். அவன் உடல் கிடைக்காமல் போயிருந்தால் வாழ்க்கையின் துக்கத்தில் சோகத்தில் என்ன நடந்திருக்கும் என்றே தெரியாது. இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி என் மகனுக்கு நடக்கும் என்று நான் ஒரு காலம் கனவில் கூட நினைக்கவில்லை. வெற்றியின் நினைவேந்தல் நிகழ்ச்சியை இன்னொரு மகனான எய்ம் வெற்றி ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் எனக்கு மன வலிமையை என்னுடைய மனிதநேயத்தில் பிடித்த அரசு பணியில் எல்லா துறைகளிலும் இருக்கின்ற மாணவர்கள், அப்பா கவலைப்படாதீர்கள், நாங்கள் உங்களுக்கு மகனாக மகளாக இருக்கிறோம் என்று சொன்ன அந்த ஆறுதல் வார்த்தைகள் தான் என்னை வலிமைப்படுத்தி வலிமைப்படுத்தி இந்த சோகத்தில் துக்கத்திலிருந்து என்னை கொஞ்சம் கொஞ்சமாக விடுவித்து அடுத்து என்ன செய்ய வேண்டும், அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனையின் அடிப்படையில் இந்த சமூகத்திற்காக, சக மனிதனுக்காக இந்த மனிதநேயத்தை இன்னும் விரிவாக்கம் செய்து இன்னும் ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கி அவர்களெல்லாம் அப்பா என்று சொல்ல வேண்டும் என்ற உந்து சக்தியோடு நான் என்னை தயார்படுத்தி வருகிறேன். இதுவரையில் எவ்வளவு பேரை தயார் செய்தனோ அதை போல பல மடங்கு இனி கூடுதலாக செய்ய வேண்டும். 89 170 ஜாதிகளில் பிரிவுகளில் கீழிருந்து மேலே வரை அரசு பணியில் அமர்த்தியாகிவிட்டது. இன்னும் 89 ஜாதி தான். அவர்களை என் மகன் வெற்றியாக நினைத்து ஒவ்வொருவரையும் அந்த பதவியில் அமர வைத்து என்னுடைய மன ஆறுதலை பூர்த்தி செய்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 1973ஆம் ஆண்டு எனக்கு அறிவுரை சொன்னார். பொது வாழ்க்கையானாலும் தனி வாழ்க்கையானாலும் சேவையை பிரதானப்படுத்தி அமைத்துக்கொள் என்றார். இது அறிவுரை அல்ல, அந்த அறிவுரையாகவும் எடுத்துக்கொள், ஆலோசனையாகவும் எடுத்துக்கொள் என்றார். இது அறிவுரையோ ஆலோசனையோ அல்ல அண்ணா, இது அரச கட்டளை. இதை என் வாழ்க்கையில் நான் தொடர்ந்து கடைபிடித்து அதை நோக்கிய பயணத்தை மேற்கொள்வேன் என்று சொன்னேன். அவர் உயிரோடு இருக்கின்ற பொழுதே இந்த சேவைகளை எல்லாம் நான் தொடங்கி இலவச நகலெடுக்கும் இயந்திரம், இலவசமாக பொதுமக்களுக்கு டைப் செய்து கொடுப்பது, ஒருவர் மரணமடைந்தால் அவர்களுக்கு இறுதிச் சடங்குக்காக 1000 ரூபாய் கொடுப்பது, எப்படி அதெல்லாம் சொன்னால் அது ஒரு பட்டியல். அதை பார்த்து என் தலைவன் என்னை உச்சி முகந்து ஆசீர்வதித்தார். அதனுடைய உச்சம்தான் மனிதநேய இலவச கல்வி அறக்கட்டளை 2005ஆம் ஆண்டு தொடங்கி 2006ஆம் ஆண்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய தலைமையில் திறக்கப்பட்டது வேளச்சேரி மண்டபத்தில். என்னுடைய வாழ்க்கை என்பது இந்த சக மனிதனுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்று நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை சோதனை மிக்கது, துன்பமிக்கது என்று தெரிந்திருந்தும் நான் இதை பின்பற்றுகிறேன் என்றால் விதி வலியது என்பதை இறைவன் எனக்கு உணர்த்தி இருக்கிறான் என்றால், இறையருள் இந்த குடும்பத்திற்கு இருக்கிறது என்றால் என் மகன் எனக்கு திரும்பி கிடைத்ததுதான். அவன் உடல் கிடைக்காமல் போயிருந்தால் வாழ்க்கையின் துக்கத்தில் சோகத்தில் என்ன நடந்திருக்கும் என்றே தெரியாது. ஆகவே இறையருளால் என் மகன் உடல் கிடைத்தது. அப்படி என்றால் இந்த நான் செய்த காரியங்களெல்லாம் இறையருள் பெற்றதாக இருக்கிறது என்பதை உணர்ந்து இனி அதை விரிவாக்கம் செய்து இந்த சமூகத்திற்காகவும் சக மனிதனுக்காகவும் வாழ்வதுதான் இந்த பிறப்பின், இந்த படைப்பின், இந்த வாழ்க்கையின் அடையாளம் என்பதை உணர்ந்து அதை நோக்கி நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி என் மகனுக்கு நடக்கும் என்று நான் ஒரு காலம் கனவில் கூட நினைக்கவில்லை. என் மகன் என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். என்னுடைய செயலில், சிந்தனையில் ஒவ்வொரு நொடியும் அவனுடைய நினைவாக இந்த சமூகத்திற்கு சேவை செய்ய வேண்டும், சக மனிதனை உருவாக்க வேண்டும் என்ற உணர்வை உந்து சக்தியாக பெற்று அதை நோக்கி நான் பயணிக்கிறேன். அந்த பயணத்திற்கு உங்களை போன்றவர்களுடைய ஆறுதல் எனக்கு மன வலிமையை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். உணர்ச்சி வயப்படக்கூடாது என்று என்னை நான் கட்டுப்படுத்தி கொண்டு இந்த நாட்களை கடந்து கடந்து சென்று கொண்டிருக்கிறேன். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? வினாவை கேட்டு அந்த வினாவுக்கு விடையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவரின் அறிவுரையின்படி ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் என்ற அந்த பாதையில் பயணித்து சமூக மாற்றத்திற்காக இந்த வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன் என்பதை மாத்திரம் இந்த நினைவேந்தலில் கூறி, இந்த நிகழ்ச்சியில் நான் பேச வேண்டாம் என்ற வெற்றியை கேட்டேன். இல்லை ஐயா, நீங்கள் ஏதாவது ரெண்டு வார்த்தை பேச வேண்டும் என்பதால் இந்த கருத்தை நான் பதிவு செய்கிறேன். இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த வெற்றியும் அவரோடு இணைந்த பல்வேறு அமைப்புகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய உங்கள் அனுதாபத்திற்கும் உங்கள் அன்பிற்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். ஒரு செய்தி சொல்லலாமான்னு முடிவு பண்ணியிருந்தேன். அது இப்போ வேண்டான்னு எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லப்பட்டிருக்கு. நாளை அல்லது நாளை மறுநாள் நான் உங்களை எல்லாரையும் உங்கள் தொலைபேசி எண்ணெலாம் கொடுத்துட்டு போங்க, கூப்பிட்டு நான் உங்களோட பேசுகிறேன்.
மரியாதைக்குரிய saidai duraisamy அவர்களுடைய ஒரே மகன், உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய மகான் ஐயா saidai duraisamy அவர்கள் அவருடைய நிகழ்கால கடமைகளை எதிர்காலத்தில் தொடருவார் என்கிற நம்பிக்கையோடு உலகமே எதிர்பார்த்த ஒரு நிலை. காரணம், இன்றைக்கு இவரால் உருவாக்கப்பட்ட உயர்கல்வி படித்தவர்கள் பல நாடுகளில், பல மாநிலங்களில், பல்வேறு பகுதிகளில் அவர்கள் சிறப்பாக பணியாற்றி இந்த நிறுவனத்திற்கான புகழை சேர்த்து வருகிற நிலையில் தொடர்ந்து வெற்றி இதனை செயல்படுத்துவார் என்கிற நம்பிக்கையோடு இருந்த நிலையில் எதிர்பாராத விபத்து அவரை எடுத்துக்கொண்டது. இந்த துயரமான நிகழ்வில் விவசாயிகள் சார்பில் நாங்களும் பங்கேற்று அவரோடு கலந்துரையாடினோம். அவர் இந்த நிகழ்வில் மனமுடைந்து விடுவாரோ, இந்த நிறுவனத்தால் ஏதோ அவருடைய குடும்பத்திற்கானது அல்ல இந்த நிறுவனம், இது தமிழ் மக்களுக்கானது. உயர்கல்வி படிப்பதற்கு ஜாதியோ மதமோ வறுமையோ தடையில்லை, ஏழ்மையோ தடையில்லை என்பதை உடைத்தெறிந்து நிரூபித்து காட்டியவர் ஐயா saidai duraisamy அவர்கள். அவரது ஒரே மகன் இன்றைக்கு இல்லாவிட்டாலும் ஐயா அவர்கள் நம்பிக்கையோடு சொன்னார்கள், 1000 மகன்கள் 1000 மகள்கள் எனக்கு இருக்கிறார்கள், அவர்கள் என்னோடு இருந்து இந்த நிறுவனத்தை வெற்றிகரமாக செய்வதற்கு உதவுவார்கள் என்று கூட என்னிடத்திலே இப்பொழுது கூட சொன்னார்கள். அந்த அளவிற்கு இந்த மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட saidai duraisamy அவர்கள் மனத்துணிவோடு வெற்றியினுடைய மரணம் ஒரு மிகப்பெரிய துயரத்தை கொடுத்தாலும் தமிழ் மக்களுக்காக அவருடைய சேவை தொடர வேண்டும் என்று இந்த நேரத்தில் விவசாயிகள் சார்பில் வேண்டுகோளாகவும் வைத்து வெற்றி அவருடைய இந்த மரணத்திற்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் புகழஞ்சலியையும் விவசாயிகள் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.